வணக்கம், ரவீந்திரன், சேலம் மாவட்டம் அழகாபுரத்தில் வசிக்கிறேன். கடந்த 6 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக உணவு திருவிழா, நெல் திருவிழா, காய்கறி திருவிழாலாம் கலந்துட்டு வரேன். கடந்த 2022ஆம் ஆண்டு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் நடத்தின நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. அங்கே கலந்துக்கிட்டேன். எனது மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட ரகமான சேலம் சன்னாங்கிற நெல் ரகம் 2 கிலோ அளவில் எனக்கு கிடச்சிச்சு. ஒரு ஏக்கருக்கு போதுமான விதை நெல்லான 1 கிலோ விதை நெல்லை 2 சென்ட் பரப்பளவில் நாற்றுட்டு தயார் செஞ்சு 3 வார இடைவெளியில் ஒரு அடிக்கு ஒரு அடி வரிசையிலும் பயிருக்கு பயிர் ஒரு அடி இடைவெளியிலும் 21 நாள் நடவு செஞ்சோம். 30 நாள் இடைவெளியில் கோணோடர் மூலமாக களை எடுத்தோம். பயிரின் வளர்ச்சி காலம் 45 நாள் இடைவெளியில் தூர்களோட எண்ணிக்கை வந்து 45லேருந்து 60 தூர்கள் வரை இருந்தது. 80 நாள் இடைவெளியில் கதிர்கள் வெளிவர ஆரம்பிச்சிச்சு. ஆரம்ப கட்டத்தில் இளம் பச்சை நிறத்துலையும், பால் பிடிக்கும் தருவாயில் கரும்பச்சை நிறத்திலும், விளையும் தருவாயில் சிவப்பு நிறத்திலும் காய்ச்சடிக்குது. கதிரோட நீளம் அதிகபட்சமாக 22 சென்டிமீட்டர் உள்ளது. கதிரோட நெல்மணிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 190லேருந்து 220 குறையாமல் உள்ளது. 125லேருந்து 130 நாள் வாழ்நாள் கொண்ட இந்த ரகம் 4 அடி முதல் 4.5 அடி வரை வளரும் தன்மை கொண்டது. ஏக்கருக்கு 30லேருந்து 35 மூட்டை மகசூல் எதிர்பார்க்கலாம். சன்ன ரகம் வழக்கமான சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். பொறி செய்வதற்கு ஏற்றது. கலவை சாதங்களுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. இந்த சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தில் கடந்த 2 ஆண்டாக பயிர் செஞ்சுட்டு வரேன். பூச்சி தாக்கலோ எந்த வித நோய் தாக்கலோ கடந்த 2 ஆண்டாக எனக்கு தென்பட்டதே இல்லை. சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சேலம் சன்னாங்கிற நெல் ரகம் நம்ம சேலம் மாவட்டத்தை தவிர அண்டை மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களை ஆரம்ப கால கட்டத்தில் பயிரிட்டுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பயிரிட்டு வந்தாங்க. தற்போது பயிரிடுறது அளவு குறைஞ்சிருச்சு. இந்த விதை நெல்லை பாதுகாப்பான முறையில் தூய்மையாக கலப்பின்றி பராமரிச்சுட்டு வரோம். சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தை கலப்பில்லாமல் தூய்மையாக பராமரிச்சுட்டு வரோம். விதைகள் தேவைப்படுவோர் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி.